வணக்கம், welcome to Kathai Thirattu. இந்த வீடியோல நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, அவளும் பெண்தானே கதையின் 9வது பகுதி. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்க கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். சற்று நேரத்தில் போகலாமா என்று விரைத்து கொண்டு வந்து நின்றாள் லதா. போவோம் என்று இருவரும் கிளம்பினார்கள். வெளியில் வந்ததும் ஒரு வாடகை கார் அமர்த்தி கொண்டார்கள். காரில் ஏறியதும் அவள் கையை மோகன் பற்றினான். அவனுக்கு சதை பற்று அதிகம். ஆனால் அவளோ கையை விடுவித்துக் கொண்டாள். சினிமா கொட்டகை முன் காரில் இருந்து இறங்கிக் கொண்டார்கள். டிக்கெட் எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றார்கள். வழக்கமாக அவள் மீது சரிந்து கொண்டுதான் அவன் அமர்வான். இன்றும் அப்படியே உட்கார்ந்தான். ஏன் எருமை மாடு போல என் மேலே உரசிக்கொண்டே இருக்கிறீர்கள்? வெடுக்கென்று அவள் கேட்டாள். பாவம், அவன் சூடுபட்ட பூனை போல ஆனான். இதயத்திலே முள் தைத்தது. படம் பார்த்தது போலவே இல்லை. பொறுமை கொண்டு இருந்தான். படம் முடிந்து வீட்டுக்கு வரும் வரை அவளோடு அவன் பேசவே இல்லை. அவளும் பேசாமலேயே சாப்பிட்டு விட்டு படுத்து விட்டாள். லதா என்று அழைத்து கொண்டே மோகன் அவள் அருகே சென்றான். ஏன் ஒரே கோபமாக இருக்கிறாய்? வர வர உங்களை எனக்கு பிடிக்கவே இல்லை. அவனுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஏன்? எதிர்கால திட்டத்தை இதற்குள்ளேயே சொல்லிவிட்டோமே என்ற உதட்டை கடித்து கொண்ட லதா அவனை குளிப்பாட்டத் தொடங்கினாள். அவன் கழுத்திலே தன் கைகளை கோர்த்து கொண்டு, இன்று ஏகப்பட்ட வேலை, ஒரே அலுப்பாக இருக்கிறது என்று குழைந்தாள். ஓ, அதுதான் இவ்வளவு கோபமாக பேசுகிறாயா என்று அவனும் உருகிவிட்டான். நான் வேறு உன்னை தொல்லைப்படுத்தி விட்டேனே. நிம்மதியாக உறங்கி எழுந்தால் எல்லாம் சரியாகிவிடும். நீங்கள் போய் படுத்துக் கொள்கிறீர்களா? அவன் ஏக்கத்தோடு அவளை பார்த்தான். அவன் கன்னத்தை அவள் செல்லமாக தட்டினாள். அதுவே அவன் நாக்கில் தேனை தடவியது போல இருந்தது. மெய் மறந்து கன்னத்தை தடவிக்கொண்டே படுக்கைக்கு சென்றான். முதலில் இவன் கட்டிய தாலியை கழற்றி எறிய வேண்டும் என்று கருவிக்கொண்டே லதா விளக்கை அணைத்தாள். அடுத்த சில நாட்களில் அமுதா வீட்டுக்கு வந்து விட்டாள். அவள் ஓரளவு சக்தியுடன் இருந்தாலும் தாயார் அம்மா அவளை ஒரு வேலையும் செய்ய விடவில்லை. நீ குழந்தையை பார்த்துக்கொள், போதும் என்றார். ஆனால் அவர் பேத்தியை விட்டு பிரியவே இல்லை.
குழந்தையின் அழுக்குரல் ஒலி கேட்கும் பொழுதெல்லாம் லதா காதுகளை பொத்திக் கொள்வாள். இனி இந்த வீட்டிலே இருக்க முடியாது என்று முணுமுணுப்பாள். 2 நாள் கழித்துத்தான் அமுதாவும் லதாவும் சந்தித்து கொண்டார்கள். வேலையெல்லாம் எப்படி இருக்கிறது லதா என்று அமுதா கேட்டாள். என்னை அவருக்கு மிகவும் பிடித்திருக்கிறது என்றாள் லதா. ஆடம்பரம் அலங்கோலமெல்லாம் அவருக்கு பிடிக்காதே என்ற சிந்தனையில் அமுதா ஆழ்ந்தாள். அப்பொழுது குழந்தை அழவே அவள் ஓடி சென்று எடுத்தாள். பால் ஊட்ட வேண்டிய நேரம். அதை பார்த்து கொண்டே இருந்த லதா, படித்த பெண்ணா இவள், குழந்தைக்கு பாலூட்டுகிறாளே, சுத்த அநாகரீகம் என்று முகத்தை சுளித்தாள். திடீரென்று ஒரு யோசனை தோன்ற அமுதாவின் அருகே சென்றாள். குழந்தைக்கு நீங்கள் தான் பால் கொடுக்கிறீர்களா அக்கா என்று அக்கறையாக விசாரித்தாள். அவள் நீண்ட நாட்களுக்கு பின் அக்கா என்றது அமுதாவுக்கு ஆச்சரியத்தை அளித்தது. சிரித்து கொண்டே, என் குழந்தையை நான் தானே எடுக்க வேண்டும் என்றாள். இனி குழந்தையை எடுக்கத்தான் உங்களுக்கு நேரம் சரியாக இருக்கும். பால் குடிக்கும் குழந்தையை வீட்டில் விட்டு போக முடியாது. குழந்தையை ஆபீஸுக்கு கொண்டு சென்றாலும் அங்கே வேலை பார்க்க விடாது. குழந்தை குட்டி என்று ஆகிவிட்டால் வீட்டோடு இருக்க வேண்டியதுதான். வேலையை விட்டுவிட வேண்டும். ஏதோ புத்திமதி சொல்வது போல கூறிவிட்டு லதா போய்விட்டாள். அவள் தனது வேலையை நிரந்தரமாகவே பறித்து கொள்வாளோ என்ற நினைப்பு அப்பொழுதுதான் அமுதாவுக்கு தோன்றியது. அதை நினைக்கவே அவளுக்கு பயங்கரமாக இருந்தது. அச்சத்தோடு குழந்தையை இறுக அணைத்து கொண்டாள். அமுதா நாளை வேலைக்கு செல்ல வேண்டும். இன்றோடு அவளுக்கு விடுமுறை முடிகிறது. வேலைக்கு செல்வதை நினைத்தாலே அவளுக்கு நெஞ்சம் இனிக்கிறது. உடல் நிலையும் நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் தாயார் அம்மாவோ, அவர்தான் லீவு தருகிறேன் என்கிறாரே, இன்னும் ஒரு மாதம் லீவு எடுத்துக்கொள்ளக் கூடாதா என்றார். கை குழந்தைக்காரிகள் எல்லாம் வேலைக்கு போகாமலா இருக்கிறார்கள்? குழந்தையை முதுகிலே மூட்டை கட்டி கொண்டு எத்தனை பெண்கள் வேலை செய்கிறார்கள் என்றாள் அமுதா. அவளுக்கு இதற்கு மேல் விடுமுறை தேவைப்படவில்லை. அத்தோடு லதாவை பற்றிய அச்சம் அதிகமாகிக் கொண்டே வந்தது. லதா தனது வேலையை பறித்து கொள்வாளோ என்று பயந்தாள். அதனால் தான் விடுமுறையை ஒரு நாள் கூட நீடிக்க அவள் விரும்பவில்லை. லதா வேலைக்கு புறப்பட்டு கொண்டிருந்தாள். அவளது மனதை அறிந்து கொள்வதற்காக, லதா, இத்தனை நாட்களாக உனக்கு சிரமம் கொடுத்து விட்டேன். நாளை நானே வேலைக்கு வந்து விடுவேன் என்றாள் அமுதா. ம் என்று அலத்து கொண்டு லதா சென்று விட்டாள். அவள் மனதுக்குள் எவ்வளவு வஞ்சம் இருக்கிறது என்பது அதில் இருந்தே தெரிந்தது. எனக்கே வில்லியாக வருவாள் போலிருக்கிறதே என்று நினைத்து வருந்தினாள் அமுதா.
லதா ஏற்கனவே காளமேகத்தை நன்றாக கரைத்து வைத்திருந்தாள். அவரும் போகிற மாட்டை போக்கிலே விட்டு திருப்ப விரும்பியவராக அவள் கரைத்தபடியெல்லாம் கரைந்தார். இன்று வேலைக்கு வந்ததும் இரண்டில் ஒன்று முடிவு காண லதா விரும்பினாள். குட் மார்னிங் சார் என்று கூறிவிட்டு தனியே போய் அமர்ந்து கொண்டாள். அவள் முகத்தில் வழக்கமான சிரிப்பு இல்லை, கண்களில் துள்ளல் இல்லை, பேச்சில் குறும்பு இல்லை. போய் பல்லை தொலைத்துவிட்ட சினிமா நட்சத்திரம் போல வாயை திறக்காமல் ஒரு மூலையிலே போய் உட்கார்ந்து விட்டாள். ஏன் லதா ஒரு மாதிரியாக இருக்கிறாய்? உடல் நலமில்லையா என்று கேட்டுக்கொண்டே காளமேகம் வந்தார். உடம்புக்கு என்ன சார், நல்லாத்தான் இருக்கிறது என்று லதா அழுது வடிந்தாள். பிறகு ஏன் அசோகவனத்து சீதை போல இப்படி அமர்ந்து விட்டாய்? என் ராமனிடமிருந்து என்னை பிரிக்க சூர்பனை வருகிறாளே சார். காளமேகம் புரியாமல் விழித்தார். என்ன சொல்கிறாய் லதா? அதுதான் சார், அவள் நாளைக்கு வேலைக்கு வருகிறாளாமே. ஹோஹோஹோ, அமுதா வருவதை சொல்கிறாயா? காளமேகம் பெரிதாக சிரித்தார். உங்களுக்கு சிரிப்பாக இருக்கிறது சார், ஆனால் எனக்கு வயிறு எரிகிறது. தீயணைக்கும் படைக்கு போன் செய்யட்டுமா? உங்களுக்கு அவ்வளவு சிரமம் வேண்டாம் சார் என்று சொல்லிக்கொண்டே அருகில் இருந்த தண்ணீரை எடுத்து மட மடவென்று லதா குடித்தாள். இப்பொழுது தீ அணைந்ததா? எப்படி சார் அணையும்? நீங்களே சொல்லுங்கள். என்னிடம் ஏதாவது குறை கண்டீர்களா? குறையா? பிறை நிலவையல்லவா உன்னிடம் கண்டேன். என்னை விட அவள் அழகிலே சிறந்தவளா சார்? சுமார்தான். இப்பொழுது குழந்தை வேறு பெற்றுவிட்டாள். அவளுக்கு கொஞ்சமாவது நாகரிகம் உண்டா? பாரிஸ் நாகரிகத்தை அவளிடம் பார்க்கவே முடியாது. அவள் குழந்தை எந்நேரமும் அழுது கொண்டே இருக்கிறது. இரவில் கூட எங்களை தூங்க விடுவது இல்லை. எந்நேரமும் அதை தூக்கி வைத்துக் கொண்டிருக்கிறாள். புட்டிப்பால் கூட கிடையாது, தாய்ப்பால்தான். அப்படிப்பட்டவள் எப்படி சார் இங்கே வந்து உங்களுக்கு வேலை செய்வாள்? காளமேகம் ஏதோ சிந்திப்பவர் போல அறையின் முகட்டை பார்த்தபடி நின்றார். சார் என்றபடி அவர் கையை லதா பற்றினாள். என்னை போன்ற அழகியும் நாகரீகம் தெரிந்தவளும் உங்களுக்கு செயலாளராக இருப்பது உங்களுக்கு பெருமையல்லவா? ஆமாம் என்று காளமேகம் தலையை ஆட்டினார். அப்படியானால் நானே உங்களுக்கு செயலாளராக இருக்கிறேன் சார். காளமேகம் பதில் சொல்லவில்லை. என்ன சார் யோசிக்கிறீர்கள்? அமுதாவை என்ன சொல்லி வேலையை விட்டு நிறுத்துவது? அதற்கு இவ்வளவு யோசனையா சார்? லதாவுக்கு உற்சாகம் பிறந்து விட்டது. நீ குழந்தை பெற்றுவிட்டாய், இனி வேலை செய்ய லாயிக்கில்லை என்று சொல்லிவிட வேண்டியதுதானே சார் என்று உற்சாகமாக கூவினாள். அவள் போக முடியாது என்றால் என்ன செய்வது? நான் கழுத்தை பிடித்து தள்ளுகிறேன் சார். சரி, நாளையில் இருந்து வேலைக்கு வர வேண்டாம் என்று அமுதாவிடம் சொல்லிவிடு என்று கூறிவிட்டு காளமேகம் நகர்ந்தார். ஆனால் லதா விடவில்லை.
சார் என்றால் சார்தான் என்று அவரை பிடித்து அவர் மீது சாயப் போனாள். அவர் அதற்கு இடம் தரவில்லை. நேற்று பாக்கியிருந்த தபால்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு வா என்று கூறிக்கொண்டே நடந்தார். லதா சிணுங்கிக் கொண்டே தபால்களை எடுக்க சென்றாள். நாய்க்கு இடம் கொடுத்தால் முகத்தை நக்குமாம் என்று காளமேகம் முணுமுணுத்து கொண்டார். மறுநாள் காலையிலேயே அமுதா குளித்து முழுகி வேலைக்கு செல்ல தயாராகிவிட்டாள். உடல் நலம் இடம் கொடுத்தால் போய் வா என்று முத்துவும் அனுமதி அளித்து விட்டான். லதாவும் வேலைக்கு புறப்பட்டு கொண்டிருந்தாள். அமுதாவிடம் அவள் ஒன்றும் சொல்லவில்லை. அங்கே அவள் மூக்கை அறுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டாள். அமுதா குழந்தையை கையில் எடுத்துக்கொண்டாள். அத்தையிடம் சொல்லிவிட்டு வேலைக்கு புறப்பட்டாள். முத்துவும் பஸ் நிலையம் வரை அவளோடு வந்தான். அமுதா புறப்பட்ட போது லதா வீட்டில்தான் இருந்தாள். ஆனால் அவள் காளமேகத்தின் வீட்டை அடைந்த போது லதா அங்கே நின்று கொண்டு இருந்தாள். அவள் வாடகை காரில் வந்துவிட்டது அமுதாவுக்கு தெரியாது. அமுதா வந்ததும் யாரோ ஒரு மூன்றாவது ஆளிடம் பேசுவது போல, நீங்கள் யாரை பார்க்க வேண்டும் என்று லதா கேட்டாள். முடியை ஒய்யாரமாக சுருட்டி விட்டு கொண்டாள். அமுதா அவளை வெறித்து பார்த்தாள். அவளுக்கு பதிலே சொல்லாமல் உள்ளே செல்ல முயற்சித்தாள். லதா கையை நீட்டி மறித்தாள். நான் கேட்பது காதில் விழவில்லையா? யாரை பார்க்க வேண்டும் என்று கடுமையாக கேட்டாள். அமுதாவுக்கு கோபம் வந்துவிட்டது. லதா, வழியை விடு என்றாள் அதிகாரத்தோடு. லதா, எல்லாம் வீட்டோடு. இங்கே நான் காளமேகத்தின் செயலாளர். அது நேற்று வரை. இன்று நான் தான் அவருடைய செயலாளர். அதுதான் இல்லை, உன்னை வேலையை விட்டே நீக்கிவிட்டோம். அமுதாவுக்கு அதை கேட்க அதிர்ச்சியாக இருந்தது. என்ன சொல்கிறாய் லதா? உன்னை வேலையில் இருந்து நீக்கிவிட்டோம், வீட்டுக்கு போ என்கிறேன். நான் என்ன தவறு செய்தேன்? நீ குழந்தை பெற்றுவிட்டாய். குழந்தை பெறுவது குற்றமா? குழந்தை என்பது பெண்களின் அடிமை சின்னம். ஒரு பெண் ஒரு ஆணுக்கு அடிமையாகி விட்டதையே அந்த குழந்தை காட்டுகிறது. அம்மா, புரட்சி திலகம், இது தெய்வ சந்நிதி. உன் போர் முழக்கங்களை எல்லாம் தெருவிலே போய் வைத்துக்கொள். இப்பொழுது தெருவுக்கு போக வேண்டியவள் நீதான். அதையும் பார்த்து விடுகிறேன். அமுதா மீண்டும் உள்ளே நுழைய முயற்சித்தாள். லதா அவளை பிடித்து பின்னே தள்ளிவிட்டாள். வேரறுந்த மரம் போல விழப்போன அமுதா கையில் குழந்தை இருந்ததால் சமாளித்து கொண்டாள். மரியாதையாக வெளியே போய்விடு, உனக்கு இங்கே இனி வேலை இல்லை. லதா கையை நீட்டி கண்டிப்பாக கூறினாள். நான் ஐயாவை பார்க்க வேண்டும். அமுதாவும் உறுதியாக நின்றாள்.
அவரை இப்பொழுது பார்க்க முடியாது. அவரை பார்க்காமல் நான் போக முடியாது. கழுத்தை பிடித்து வெளியே தள்ளுவேன் என்ற லதா வாட்ச்மேன் என்று அழைத்தாள். அதன் எதிரொலி போல, கூப்பிட்டாயா லதா என்று கேட்டுக்கொண்டே காளமேகம் வந்தார். அவரை பார்த்ததும் ஐயா என்று ஓடி சென்று அவருடைய காலடிகளில் அமுதா பணிந்தாள். ஓ, அமுதாவா, எழுந்திரம்மா என்று காளமேகம் தூக்கினார். குழந்தை அழகாக இருக்கிறதே என்று குழந்தையை கையில் வாங்கிக் கொண்டார். இப்பொழுது என்னடி சொல்கிறாய் என்பது போல அமுதா லதாவை திரும்பி பார்த்தாள். அவள் அழகு காட்டிக்கொண்டே முகத்தை திருப்பிக் கொண்டாள். ஐயா, என்னை நீங்கள் வேலையில் இருந்து நீக்கிவிட்டதாக இந்த லதா சொல்லுகிறாள் ஐயா என்று ஆற்ற மாட்டாதவளாக அமுதா சொன்னாள். குழந்தையை அவளிடம் திருப்பிக் கொடுத்த காளமேகம், அது ஆமாம், நாங்கள் இருவரும் சேர்ந்து அப்படி ஒரு முடிவு செய்துவிட்டோம், அப்படித்தானே லதா என்று அவள் பக்கம் திரும்பினார். லதாவுக்கு போன அழகெல்லாம் திரும்பி வந்தது. முகத்தில் ஒரே மினுமினுப்பு. நன்றாக சொல்லுங்கள் என்று கூறிக்கொண்டே அவர் அருகே வந்து நின்றாள். அமுதாவுக்கு கண்கள் கலங்கின. நீர் வடிந்து விடும் போல் இருந்தது. அழமாட்டாத குறையாக, ஏனையா அப்படி என்று கேட்டாள். அதுதான் நான் சொன்னேனே, உன் கையிலே இருப்பதுதான் அதன் காரணம் என்று லதா எரிந்து விழுந்தாள். அது மட்டுமல்ல அமுதா என்ற காளமேகம், என்னை போன்ற ஒரு பணக்காரனுக்கு செயலாளராக இருக்கும் பெண் பேரழகியாகவும் இருக்க வேண்டும் என்றார். லதா பெருமையாக முகத்தை தூக்கி கொண்டு புன்னகை பூத்தாள். நாகரீகத்திலும் முன்னோடியாக இருக்க வேண்டும் என்றார் காளமேகம். லதா அழகி போட்டிக்கு வந்தவள் போல உடலை நெளித்து கொண்டாள். காளமேகமா இப்படி பேசுகிறார்? அமுதாவால் நம்ப முடியவில்லை. அவரையே கூர்ந்து பார்த்தாள். அந்த கைகாரி இவரை மயக்கி விட்டாளா என்று நினைத்தாள். இன்னும் ஏன் நிற்கிறாய், நட என்று லதா அதிகாரம் பண்ணினாள். இதற்கு மேல் அங்கே நிற்க அமுதா விரும்பவில்லை. இவ்வளவு நாள் நீங்கள் காட்டிய ஆதரவுக்கு மிகவும் நன்றி ஐயா, வருகிறேன், வணக்கம் என்று புறப்பட்டாள். ஓரெட்டு முன்னே எடுத்து வைத்தவள் மீண்டும் பின்னே திரும்பினாள். ஒரே ஒரு வார்த்தை ஐயா, அழகான பெண்கள் மலைப்பாம்புக்கு சமம். சுற்றி வளைத்து விட்டார்கள் என்றால் ஆளையே விழுங்காமல் விடமாட்டார்கள். ஆகவே கவனமாக இருங்கள், வருகிறேன் என்று கூறிவிட்டு பின்னே திரும்பி நடந்தாள். லதா அலட்சியமாக சிரித்தாள். அமுதா என்று காளமேகம் அழைத்தார். அவள் நின்றபடியே திரும்பி பார்த்தாள். காளமேகம் அவள் அருகில் சென்றார். சட்டை பையில் இருந்து ஒரு கடித உரையை எடுத்தார்.
இந்த கடிதத்தை எடுத்துக்கொண்டு நீ எங்கே இருந்து வந்தாயோ அங்கேயே போ, மேனேஜரிடம் கடிதத்தை கொடு என்று கூறிக்கொண்டே அமுதாவிடம் அதை தந்தார். அது என்ன கடிதம்? பார்த்து கொண்டே இருந்த லதாவுக்கு வெற்றி சிகரத்தில் இருந்து கால் தடுமாறி கீழே உருண்டு விழுவது போல் இருந்தது. வீட்டுக்கு வந்த மாமியாரிடம் அமுதா எதுவும் சொல்லவில்லை. என்னம்மா போனதும் வந்துவிட்டாய் என்று கேட்ட தாயார் அம்மாவிடம் கூட, குழந்தை ஒரேடியாக அழுதது, அதுதான் வந்துவிட்டேன் என்று கூறினாள். காளமேகம் கொடுத்த கடிதத்தை எடுத்துக்கொண்டு அவள் நேரே மேனேஜரிடம் செல்லவில்லை. அவள் மனம் குழம்பி போயிருந்ததே அதற்கு காரணம். அவளது வேலை போய்விட்ட கவலை ஒரு புறம் இருக்க, லதா தானும் கெட்டதோடு இல்லாமல் அவரையும் கெடுத்து விடுவாளே என்ற துயர்தான் கரையான் போல அவளுடைய நெஞ்சத்தை அரித்தது. இதற்கு ஒரு முடிவு காண வேண்டும். அவளுக்கு ஒரு புது வேலையும் தேட வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக லதாவுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும். அவள் மனதிலே இன்னும் என்னென்ன திட்டங்கள் இருக்கின்றனவோ? வீட்டுக்கு வந்த பிறகு கூட லதாவை பற்றியேதான் யோசித்து கொண்டிருந்தாள். முதல் பார்வையிலேயே அவள் அகங்காரியாக, ஆணவம் நிறைந்தவளாக, அழகிலே கர்வம் கொண்டவளாகத்தான் காணப்பட்டாள். ஆனாலும் வண்டியிலே பூட்டப்பட்ட மாடு போல மண வாழ்க்கையிலே ஈடுபட்ட பின் அவளும் ஒரு குடும்ப பெண்ணாக ஆன பிறகு அவள் மாறிவிடுவாள் என்று எதிர்பார்த்தாள். அமுதா மிகவும் நல்லவள். நல்லவள் நல்லதைத்தான் நினைப்பாள். மாறிவிட்டாள் என்று மதிக்கும்படியாகத்தான் மணத்துக்கு பெண் லதாவும் நடந்து கொண்டாள். அது அத்தனையும் நடிப்புதானா? யாரை ஏமாற்ற இந்த நடிப்பு? அமுதா யோசித்து யோசித்து பார்த்தாள். என்ன காரணத்தால் லதா அவளை பழி வாங்குகிறாள் என்று மட்டுமே கண்டுபிடிக்க முடிந்தது. லதாவின் உள் மனம் முழுவதையும் யூகித்து உணர முடியவில்லை. இந்த பழிவாங்கு நடவடிக்கை தொடரும் முன் தானே இந்த வீட்டில் இருந்து வெளியேறி விடுவதும் நல்லது என்று நினைத்தாள். இப்பொழுது அவளுக்கு வேலையும் பறிபோய்விட்டது. லதா மட்டுமே சம்பாதித்து கொண்டு வருவாள். அப்பொழுது தனக்கு என்ன மரியாதை கிடைக்கும் என்பதையும் அமுதா எண்ணி பார்த்தாள். அந்த அவமரியாதைகள் வரும் முன் வீட்டை விட்டு வெளியேறி விடுவது நல்லது என்றே அவளுக்கு தோன்றியது. காளமேகம் கொடுத்த கடித உரையை பார்த்தாள். உள்ளே என்ன எழுதியிருப்பார் அறிவதற்கு ஆவலாகத்தான் இருந்தது. ஆனால் உடைக்க முடியுமா? குழந்தைக்கு இன்னும் பெயர் வைக்கவில்லை. காளமேகத்தை அழைக்க வேண்டும். அவரையே பெயர் சூட்ட சொல்ல வேண்டும். அவருக்கு வசதியான நாளை கேட்டு அந்நாளிலேயே இந்த விழாவை நடத்த வேண்டும் என்றெல்லாம் எவ்வளவு ஆசையாக இருந்தாள். அத்தனையும் கனவுகளாக ஆகிவிட்டன. முத்து வந்ததும் அவனோடு கலந்து கொண்டு மேற்கொண்டு செய்வது பற்றி யோசிக்கலாம் என்று நினைத்தாள்.
இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்கலாம். நன்றி.